Tenkasi மாவட்டம் குண்டாறு அணை பகுதியில் நீர்ப்பறவைகளின் கணக்கெடுப்பு பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், இது குறித்த கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். அதாவது தென்காசி மாவட்டத்தில் நீர் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி என்பது நேற்றும் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதாவது பறவைகள் கணக்கெடுக்கும் பணியானது தமிழகத்தில் ஆண்டுதோறும் வடகிழக்கு பருவமழை முடிந்த பின்னர் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது வடகிழக்கு பருவமழை நிறைவு பெற்றுள்ள நிலையில் 2023-24 ஆண்டிற்கான பறவைகள் கணக்கெடுக்கும் பணி ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களில் நடத்தப்படும் என தலைமை வன பாதுகாப்பு அலுவலர் முன்னதாக தகவல் தெரிவித்திருந்தார். அதன்படி பறவைகளை நீர் பறவைகள், நீர் பறவைகள் என இரண்டு வகையான பிரித்து கணக்கெடுக்கும் பணியானது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முதற்கட்டமாக தற்போது நீர் பறவைகள் கணக்கெடுக்கும் பணியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டம் குற்றாலம் வனச்சரக எல்லைக்கு உட்பட்ட குண்டாறு அணைப்பகுதியில் தற்போது நீர் பறவைகள் கணக்கெடுக்கும் பணியானது தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இந்த பணியில் வனத்துறையினர், தன்னார்வலர்கள் என பலர் ஈடுபட்டு வருகின்றனர். அதிகாலை முதலே இந்த கணக்கெடுக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இந்த பணியின் தேன் சிட்டு, நீர்க்காகம், மீன் கொத்தி, கொக்கு, நாரை, செங்கால், நாரை, சீதாராமன், நீர்க்கோழி என பல்வேறு வகையான பறவைகளை தனித்தனியாக கணக்கெடுக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒரு கோட்டத்திற்கு 25 இடங்களை தேர்வு செய்து அதில் உள்ள பறவைகளை கணக்கெடுத்து கணக்கெடுப்பு விகிதம் தயார் செய்யப்படும் என கூறப்பட்டு இருந்த நிலையில் தற்போது முதல் கட்டமாக தென்காசி மாவட்டத்தில் குண்டாறு அணை பகுதியில் நீர்ப்பறவைகள் கணக்கெடுக்கும் பணியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அடுத்த கட்டமாக மார்ச் மாதம் நிலப்பறவைகள் கணக்கெடுக்கும் பணியானது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதுவும் நிறைவு பெற பின்னர் பறவைகள் எண்ணிக்கை குறித்து முழுமையாக தகவல் தெரிவிக்கப்படும் என வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜன்.